இப்பெல்லாம் டிவி மூலமா நாம ஒரு இடத்துல நடக்கிறது இன்னொரு இடத்துல பார்க்கிற மாதிரி, அப்பெல்லாம் நமக்குள்ளேயே தன்னுடைய உடலுக்குள்ளேயே இருக்கின்ற சில சக்கரங்களை உயிர்ப்பித்தால் உயர்ந்த நிலைக்கு டியூன் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு இடத்துல நடக்கிறது இன்னொரு இடத்துல பார்க்க முடியும். ஆழ்ந்து புரிந்து கொள்ளுங்கள். இப்ப நாம பார்க்கறது எல்லாமே ஒளியை அடிப்படையாக வைத்த சயின்ஸ், லைட் பார்ட்டிகிள்ஸ். அப்போ இந்த சஞ்சயன் மாதிரியான யோகிகள் உபயோகம் பண்ணது ஒலியை அடிப்படையாக வைத்த சயின்ஸ். அந்த காலப்போக்கினாலே அந்த சயின்ஸ் மறைந்து விட்டது என்பதற்காக அது இல்லவே இல்லைன்னு நினைக்காதீங்க, அது இருந்தது. ஒரு பெரிய சயின்ஸ். ஒலியின் மூலமாக தன்னை உச்ச நிலைக்கு கொண்டு சென்று ஒரு இடத்திலே நடக்கின்றதை தெளிவாக தனக்குள்ளேயே பார்த்து விவரிக்கின்ற சக்தி. இந்த சக்தியோடு இருக்கின்ற சஞ்சயன் விவரிக்கின்றார். திருதராஷ்டிரனுக்கு இந்த நூலை விவரிக்கின்றார். இப்படித்தான் நூல் துவங்குகிறது.
கிருஷ்ணஜென்மாஷ்டமி பகவானின் நேரலை தரிசனம் பதினேழு ஆகஸ்ட். இணையுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.